கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த லென்த் நாட்களிலே இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசுவின் இரத்தத்தினால் உண்டான ஆசீர்வாதங்களை நாம் தியானிக்கவும் அதை சுதந்திரித்துக் கொள்ளவும் நம்மை பலப்படுத்துகிறார். லேவியர் 14வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கிறேன். தன் உள்ளங்கையில் இருக்கிற மீதியான எண்ணெயிலே கொஞ்சம் எடுத்து சுத்திகரிக்கப்படுகிறவன் வலது காது மடலிலும் அவன் வலது கையின் பெருவிரலிலும் வலது காலின் பெருவிரலிலும் முந்தி பூசியிருக்கிற குற்ற நிவார பலியினுடைய இரத்தத்தின் மேல் பூசி. இயேசு கிறிஸ்து இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம் என்ன? இயேசுவின் ரத்தம் என்னுடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியினருடைய அபிஷேகத்தை கொண்டு வருகிறது. நம்ம வாசித்த லேவியர் 14வது அதிகாரத்தில் குஷ்டரோகியாக இருந்து சுகமான ஒரு மனுஷன் தன்னை ஆசாரனிடத்தில் வந்து காண்பிக்க வேண்டும். அப்படி அவன் வரும்பொழுது ஒரு சில பொருட்களை கொண்டு வர வேண்டும். 4வது வசனத்தில் அதை குறித்து நம்ம வாசிக்கும் பொழுது அது எல்லாமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய சிலுவை மரணம், அவர் சிந்திய ரத்தம், அவருடைய உயிர்த்தெழுதல், அதனால் உண்டாகக்கூடிய பாவ மன்னிப்பு, அதையெல்லாம் நமக்கு குறிக்கிறது. மறுபடியும் அவன் 8வது நாள் ஒரு சில ஆடுகளை ஆசாரியனிடத்தில் கொண்டு வர வேண்டும். ஆசாரியன் அந்த ஆட்டை பலியிட்டு அதனுடைய ரத்தத்தை எடுத்து அந்த குஷ்டரோகியாக இருந்து சுகமான மனுஷனுடைய வலது காது மடலிலும் வலது கை பெருவிரலிலும் வலது கால் பெருவிரலிலும் பூச வேண்டும். இது எதற்கு அடையாளமாக இருக்கிறதுன்னு சொன்னாக்கா, ரட்சிக்கப்பட்ட விசுவாசி தொடர்ச்சியாக தன்னுடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தை பயன்படுத்த வேண்டும். அதனால் உண்டான ஆசீர்வாதங்களை நம்ம அறிக்கை செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு பகுதியையும் இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தினால மூட வேண்டும். இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தினால வேலி அடைக்க வேண்டும். அதை தொடர்ந்து ஆசாரியன் ஆழாக்கில் எண்ணெயை எடுத்து ரத்தம் பூசப்பட்ட அந்த இடத்துல எண்ணெயை அவன் பூச வேண்டும். அந்த இரத்தத்திற்கு மேலாக எண்ணெயை பூச வேண்டும் என்று சொல்லி தேவன் சொல்லி இருக்கிறார். அது எதற்கு அடையாளமாக இருக்கிறதுன்னு சொன்னாக்கா, இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் எங்கே காணப்படுகிறதோ அங்கே பரிசுத்த ஆவியினருடைய அபிஷேகம் இறங்கி வருகிறது. பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில இறங்கி வருகிறது. ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள் ஒவ்வொருக்குள்ளரையும் பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார். அதே சமயத்தில் நம்ம ஜெபித்து பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை, அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவருக்காக நம்ம ஊழியம் செய்வதற்கும், சாட்சியாக நம்ம வாழ்வதற்கும், சத்துருக்களுடைய கிரியைகளை மேற்கொள்வதற்கும், தேவனுக்கு முன்பாக நம்ம பரிசுத்தமாக வாழ்வதற்கும் தொடர்ச்சியாக பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தினால ஒவ்வொரு விசுவாசியும் நிரப்பப்பட வேண்டும். இப்போ வலது காது மடலில பூசப்பட்ட ரத்தத்தின் மேல எண்ணெய் பூசப்பட்டது நம்முடைய ஜெப வாழ்க்கையில, வேத வாசிப்புல, நாம தேவனுடைய சத்தத்தை கேட்பதற்காக, தேவனுடைய வழி நடத்துதலை நாம் பெற்றுக்கொள்வதற்காக பரிசுத்த ஆவியானவர் அவரே நமக்கு போதித்து நம்மை வழி நடத்துவதற்கான கிருபை அந்த இடத்துல இறங்கி வருகிறது. யோவான் 10வது அதிகாரம் 27வது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும்பொழுது, என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நம்ம ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக அநேக சத்தத்தை நாம் கேட்டுக்கொண்டிருந்தோம். உலகத்தாருடைய சத்தம், பிசாசுடைய ஆவிகளுடைய சத்தம், இவைகளெல்லாம் கேட்டு குழப்பங்கள், பயங்கள், சந்தேகங்கள், அவிசுவாசத்தில் அப்படியாக நடந்து தவறான தீர்மானங்களை எடுத்து அப்படியாக வாழ்ந்து கொண்டிருந்தோம் பாருங்க. ஆனால் இப்போ ரட்சிக்கப்பட்ட பிறகு இயேசு கிறிஸ்து ரத்தத்தினுடைய ஆசீர்வாதங்களை சொல்லி நான் மகிமைப்படுத்துகிற அந்த நேரமெல்லாம் எனக்குள்ளாக தேவன் பரிசுத்த ஆவியனுடைய அபிஷேகத்தை பெருகச் செய்கிறார். அதனுடைய விளைவாக அவருடைய சத்தத்தை நாம் கேட்போம். தேவனுடைய வசனத்திலிருந்து அவருடைய குரலை நாம் கேட்போம். அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ஆலோசனைகள், நாம் எடுக்க வேண்டிய தீர்மானங்கள், அதற்கு தேவையான ஞானம், இது எல்லாவற்றையும் பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதலினால நம்ம பெற்றுக்கொண்டு ஞானமாய் நடக்க நம்மை அவர் பலப்படுத்தி விடுகிறார். ஏசாயா புஸ்தகத்தில் 30வது அதிகாரம் 21வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, நீங்கள் வலது புறமாய் சாயும் பொழுதும் இடது புறமாய் சாயும் பொழுதும் வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். அதாவது நம்முடைய வாழ்க்கையில் எடுக்க வேண்டிய தீர்மானங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறது மாத்திரமல்லாமல் நம்ம தேவனுக்கு பிரியமில்லாத தவறான தீர்மானங்கள் எடுக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவருடைய சத்தம் எனக்கு கேட்கும். அவர் என்னை எச்சரித்து என்னை நேரான வழியில் நடத்த என்னை பலப்படுத்தி விடுகிறார். ரெண்டாவதாக, அந்த மனுஷனுடைய வலது கை பெருவிரலில் பூசப்பட்ட இரத்தத்திற்கு மேலே பரிசுத்த ஆவியனுடைய எண்ணெய் அங்கே பூசப்பட்டது. நாமும் நம்முடைய பரிசுத்த கரங்களை உயர்த்தி கர்த்தரை எல்லா இடத்திலையும் ஸ்தோத்தரிக்கும்படிக்காக, துதிக்கும்படிக்காக அது என்னை பலப்படுத்தி விடுகிறது. பரிசுத்த ஆவியனுடைய அபிஷேகம் இல்லாமல் தேவனை துதிக்க முடியாது, மகிமைப்படுத்த முடியாது. துக்கத்தினால, சோர்வினால, மன முறிவினால, துயரத்தின் ஆடையை அணிந்து கொண்டு சாம்பலில் தான் உட்காரக்கூடிய ஒரு வாழ்க்கை, மௌனத்தில் இறங்கி விடுகிற ஒரு வாழ்க்கை தான் இருக்கும். ஆனால் பரிசுத்த ஆவியனுடைய அபிஷேகம் நிறைந்த ஒரு மனுஷன் கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிக்கிறவனாக இருப்பான், கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருப்பாங்க. மாத்திரமல்லாமல் நம்ம கையிட்டு செய்கிற வேலையில பரிசுத்த ஆவியனுடைய அபிஷேகம் இறங்கி வர வேண்டும் பாருங்க. அதற்காக நான் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமையை அறிக்கை செய்வேன். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டான ஆசீர்வாதங்களை சொல்லி நான் தேவனை துதிப்பேன். ஸ்தோத்திர பலிகளை நான் ஏறெடுப்பேன். இயேசு கிறிஸ்துடைய பாதுகாப்பிற்குள்ளாக நான் என்னையும் நான் கையிட்டு செய்யக்கூடிய காரியங்களையும் ஒப்பு கொடுக்கும் பொழுது அங்கே பரிசுத்த ஆவியானவர் தம்மை வெளிப்படுத்துகிறார். அவருடைய வல்லமை அங்கே வெளிப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் கர்த்தருக்கு கொடுக்கிறவர்களாக அது என்னை மாற்றி விடுகிறது. வாங்குகிற கரங்களாக இருந்த இந்த கரங்களை தேவன் தம்முடைய அபிஷேகத்தினால் நிரப்பி கொடுக்கிற கரமாக மாற்றி விடுகிறார். கல்வாரி சிலுவையில் வெளிப்படுத்தப்பட்ட அந்த அன்பை நோக்கி பார்க்கும் பொழுதுதான் அதற்கு பிரதிபலனாக நம்ம தேவனுக்கு காணிக்கைகளையும் தசமபாகங்களையும் கொடுக்கிறோம். அதற்கு என்னை பலப்படுத்துகிறவர் பரிசுத்த ஆவியனுடைய அபிஷேகம். மூன்றாவதாக அந்த மனுஷனுடைய வலது கால் பெருவிரலில் பூசப்பட்ட இரத்தத்திற்கு மேலாக பரிசுத்த ஆவியினருக்கு அடையாளமான எண்ணெய் பூசப்பட்டது. அது எதற்கு அடையாளமாக இருக்கிறதுனாக்கா, பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் என்னுடைய வாழ்க்கையில் இறங்கி வந்து என்னை தேவனுக்கு பிரியமான பரிசுத்தமான பாதையில் நடத்தி விடுகிறது. இயேசு கிறிஸ்துவ இரத்தத்தின் வல்லமையினால் நம்முடைய இருதயம் நிரம்பினவர்களாக, அவருடைய இரத்தத்தினால் உண்டான ஆசீர்வாதங்களினால் நிரப்பப்பட்டவர்களாக, அவரை துதிக்க இயேசுவின் இரத்தத்தை சொல்லி நம்ம பாட பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் என்னுடைய வாழ்க்கையில பெருகி விடுகிறது. 1 பேதுரு 1:15 நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலையும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. என்னை பரிசுத்த பாதையில் நடத்துகிறவர் யார்? பரிசுத்த ஆவியானவர் தான். எனக்கு சத்தியத்தை போதிக்கிறவர் மாத்திரமல்லாமல் அந்த சத்தியத்தில் என்னை நடக்க பண்ணுகிறவர் பரிசுத்த ஆவியானவர். பழைய ஏற்பாட்டு நாட்களைப் போல அல்லாமல் புதிய ஏற்பாட்டில் தேவன் நமக்கு பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை கொடுத்ததற்கான பிரதானமான நோக்கம் நம்ம தேவனுக்கு பிரியமாக அந்த பரிசுத்த பாதையில் நடக்கும்படிக்காகத்தான். அந்த அபிஷேகத்தை எனக்குள்ளாக பெருகச் செய்து விடுகிறது இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தின் வல்லமை. இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தை எங்கெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் பார்க்கிறாரோ, இயேசு கிறிஸ்துவ இரத்தம் எங்கெல்லாம் கனப்படுத்தப்படுகிறதோ, உயர்த்தப்படுகிறதோ, அங்கே பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை இறங்கி வந்து விடுகிறது. இந்த சத்தியத்தை பழைய ஏற்பாட்டில் கூட நம்ம பார்க்கலாம் பாருங்க. சாலமோன் அவன் தேவனுடைய ஆலயத்தை கட்டி அங்கே பலி செலுத்தின பொழுது அக்கினி இறங்கி வந்து அந்த பலியை எல்லாம் பட்சித்தது என்பதாக தேவனுடைய ஆலயத்தை ஷெக்கினா மகிமை நிரப்பினது என்கிறத நம்ம வாசிக்கிறோம். என்று சொன்னால் என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்து ரத்தம் பலியாக செலுத்தப்பட்ட இடத்துல தேவன் பரலோக அக்கினியாகிய பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினியை இறங்கி வர பண்ணி அந்த பலி பொருளை எல்லாம் அவர் பட்சிக்கிறார். இது நம்முடைய சரீரமாகிய இந்த ஆலயத்தில் பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினி இறங்கி வருகிறதற்கு அடையாளமாக இருக்கிறது. அதே சமயத்தில் கர்மேல் பர்வதத்தில் எலியா தீர்க்கதரிசி பலியை செலுத்தி தேவனிடத்தில் ஜெபித்த பொழுது வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்து அந்த பலியை எல்லாம் பட்சித்தது என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். ஜனங்கள் எல்லாமே முகம் குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி தேவனை அவர்கள் பணிந்து கொண்டார்கள். கர்த்தர் பக்கமாக ஜனங்கள் அந்த நாளிலே மனம் திரும்பி வந்தார்கள். அது நம்முடைய ஊழியத்தில் இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தை நாம் உயர்த்தும் பொழுது, இயேசு கிறிஸ்துடைய தியாக பலியை நம்ம உயர்த்தும் பொழுது, அங்கே பரிசுத்த ஆவியினுடைய அக்கினி இறங்கி வந்து ஆத்துமாக்களை கர்த்தரண்டையில் வழி நடத்துகிறதாக இருக்கிறது. நம்ம அர்ப்பணித்து கொண்டு ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினால பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள செய்கிற உம்முடைய கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினால் உண்டான ஆசீர்வாதங்களை எப்பொழுதும் சொல்லி ஸ்தோத்திர பலி ஏறெடுக்கிறவர்களாக நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தை உயர்த்துகிறவர்களாக பாட துதிக்க எங்களுடைய வாழ்க்கையில எல்லா பகுதிகளிலும் இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தை நாங்கள் பயன்படுத்த, இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தின் வேலிக்குள்ளாக எங்களை நாங்கள் மறைத்து கொள்ள, இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தை எங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தில் நாங்கள் பூசிக்கொள்ள அப்படியாக நாங்கள் எங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறோம். இதோ எங்களுடைய சரீரமாகிய உம்முடைய ஆலயத்தில் பரிசுத்த ஆவியினுடைய அக்கினி இறங்கி வருவதாக, எங்களுடைய ஊழியத்தில் பரிசுத்த ஆவியினுடைய அக்கினி இறங்கி வருவதாக, எங்களுடைய நடத்தையில் பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை இறங்கி வருவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அப்படியாக எங்களை அர்ப்பணித்துக் கொண்டு ஜெபிக்கிறோம். ஜீவனும் வல்லமையும் உள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.